மூல முதல் ஆதாரம் ஆறினும் நிறைந்த முதல் மூலமே ஈரில்லாத முழு ஞான வடிவமே எழுதறிய மறைகளும் முயன்றும் அறியாத சிவனே. கால முதல் யாவையும் கடந்த சிவசம்புவே காலனை உதைக்க வேண்டி காலமறிவேற்கண்ணி தேவியை அழைத்தனை கருமாரி வாமும் நின்று காலனை உதைத்தனல் பாலனை காத்தனல் காலனும் வணங்கி நின்றான். கண்ணுதல் தேவனே காலனின் காலனே கதிர்மதி சேயன் மானும் சீலனும் கவிமந்தன் பணிகள் புரிவினை தீர்க்கும் சிவசக்தி வாலையாகி தெய்வ வேலின்கு வாழ்கரு மாறி மகிழ் சிவவேத புரிநாதனே. தவமிக்க தக்கனார் தானெனும் அகந்தையால் சம்புவே நின்னை நீக்கி தனி வேள்வி இயற்றிட சிவை உளம் சிவன் சினந்திட சங்கார காலன் தோன்றும். சிவமிக்க ருத்திர தீ தோன்ற நெற்றியில் தூணீர் தெரித்து வீழ திசை முகர் சிரமாலை மார்புரள வாழேந்தி தேவி கருமாரி மகிழும். சிவமிக்க தந்தையே என்ன பணி என வினவி சிரிப்புடன் வீரபத்ரன் சிரங்குனிந்து அடிபணிய தக்கனுடை வேள்வியை சிதைத்து வா என்றுரைக்க சிரம் குனிந்து அடிபணிய தக்கனுடை வேள்வியை சிதைத்து வா என்றுரைக்க சிவகரு மாறி பத்திரை தங்கை என இந்த திருவருளை உண்ணுவோர்கள் சிந்தை வாழ் தெய்வமே வேற்காட்டு பதிவாழும் சிவவேத புரிநாதனே. சீரோங்கு கல்வியும் நேர்வோங்கு செல்வமும் தேசோங்கு திருமேனியும் திருவோங்கு நற்புகழும் திடமோங்கு நல்லுலமும் திறன் ஓங்கு நுண் உணர்வும் பார்வோங்கு பைந்தமிழ் பண்போங்கு பாடலும் பண்போங்கு நல்வாழ்க்கையும் பதமோங்கும் சிவசக்தி பணியோங்கு நற்பேரும் பாவியேற்கு அருள் செய்தேவா. ஏரோங்கும் அந்தரி எழிலோங்கும் வானத்தி இயலோங்கும் அன்பனத்தி ஏரோங்கும் மந்தரி எழிலோங்கும் வானத்தி இயலோங்கும் மந்தனத்தி ஏழோங்கும் கட்சியால் இன்போங்கு கூடலால் இதையோங்கு காசியூரல் ஊரோங்கும் வேற்காட்டில் ஒளிர்ந்தோங்கி ஒளி வீசி ஒளியோங்கும் கருமாரியால் உயர்வோங்கி உலமகிழும் ஓம்காரநாதனே உயர் வேதபுரிநாதனே. உயர்வோங்கி உலமகிழும் ஓம்காரநாதனே உயர் வேதபுரி நாதனே. செங்கனி உறும்பாலன் சீர்வாலை பெருபாலன் செவ்வேளை பெற்ற பாலன் சீர்பரி ஊர் சீலன் திருமோனம் உணர் சேயன் திருவடிகள் வாழி வாழி. செங்கனி உருப்பாலன் சீர்வாலை பெருபாலன் செவ்வேலை பெற்ற பாலன் சீர்பரி ஊர் சீலன் திருமோனம் உணர் சேயன் திருவடிகள் வாழி வாழி. கங்கையுறும் செஞ்சடை கண்ணுதல் வேதபுரி கழலினைகள் வாழி வாழி. கருணையுறும் வேர்க்கண்ணி பனைவாலை கருமாரி கணமுற்று வாழி வாழி. கங்கையுறும் செஞ்சடை கண்ணுதல் வேதபுரி கழலினைகள் வாழி வாழி. கருணை உறும் வேர்க்கண்ணி பனைவாலை கருமாரி கணமுற்று வாழி வாழி. மங்காத தமிழ் உணரும் கும்பமுனி சம்பந்தர் மாமூர்கர் வாழி வாழி. மாண்புறும் சேக்கிழார் அருணகிரி மலரடிகள் மேதினியில் என்றும் வாழி. மங்காத தமிழ் உணரும் கும்பமுனி சம்பந்தர் மாமூர்கர் வாழி வாழி. மாண்புறும் சேக்கிழார் அருணகிரி மலரடிகள் மேதினியில் என்றும் வாழி. சங்காழி உருமாயன் தங்கை குண்டலி வாழ்க தாரக நாமன் வாழ்க. சங்காழி உருமாயன் தங்கை குண்டலி வாழ்க தாரக நாமன் வாழ்க. திருநீரு நுதற் பூசி ஐந்தெழுத்து ஓதிடும் திருத்தொண்டர் வாழி வாழி. திருநீரு நுதற் பூசி ஐந்தெழுத்து ஓதிடும் திருத்தொண்டர் வாழி வாழி. வேதபுரிநாதனே வாழ்க வாழ்க. ஜெய ஜெய சக்தி கருமாரி சிவ சிவ சக்தி கருமாரி.